chennai Egmore ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட வேண்டிய பல்வேறு ரயில்கள் தற்போது chennai எழும்பூரில் புறப்படாமல் tambaram, chennai கடற்கரை, chennai சென்ட்ரல் என பல்வேறு நிலையங்களிலிருந்து புறப்பட்டு சென்று கொண்டிருக்கின்றது. இதில் ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட மாதங்களிலும் ஒவ்வொரு மாற்றங்கள் அறிவிக்கப்படுகின்றது. ஒரு சில ரயில்கள் மீண்டும் chennai எழும்பூருக்கே மாற்றப்பட்டு வருகின்றது. இதில் அடுத்த கட்டமாக செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் மாதங்களில் எந்தெந்த ரயில்கள்லாம் மாற்றங்கள் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அதில் ஏற்கனவே செய்யப்பட்ட மாற்றங்களில் மேலும் ஒரு சில மாற்றங்கள் செய்யப்பட்டு ஒரு சில ரயில்கள் மீண்டும் chennai எழும்பூருக்கே வரப்போகிறது. ஒரு சில ரயில்கள் தாம்பரத்துடன் நிறுத்தப்பட உள்ளது. அடுத்து வர இருக்கும் மாதங்களில் chennai எழும்பூரில் நடைபெற இருக்கும் மாற்றங்கள்லாம் என்னென்ன வாங்க விரிவாக இந்த வீடியோல பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். chennai Egmore ரயில் நிலையத்தில் நடைபெற்று வரும் மறுசீரமைப்பு பணிகள் காரணமாக எழும்பூரிலிருந்து புறப்பட வேண்டிய பல்வேறு ரயில்கள் தற்போது தாம்பரத்திலிருந்தே புறப்பட்டு செல்கின்றது. இதுல பல்வேறு மாதங்களாக ஒரு சில பணிகள் முடிக்கப்பட்டு நடைமேடை ஒன்று, இரண்டு, மூன்று இதிலிருந்து புறப்படக்கூடிய ரயில்கள் மீண்டும் chennai எழும்பூருக்கு மாற்றப்பட்டு விட்டது. குறிப்பாக தேஜஸ், புதுச்சேரி மெமு, மன்னார்குடி மன்னை, திருச்செந்தூர் செந்தூர் என நான்கு ரயில்கள் தற்போது தாம்பரத்திலிருந்து மீண்டும் chennai எழும்பூருக்கு மாற்றி அமைக்கப்பட்டு புறப்பட்டு செல்கின்றது. இந்நிலையில தான் வர இருக்கக்கூடிய மாதங்களான செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் மாதத்துல பல்வேறு ரயில் சேவைகள்ல மாற்றங்கள் செஞ்சிருக்கிறாங்க. ஏராளமான ரயில்கள் தாம்பரத்துடன் நிறுத்தப்பட உள்ளது. முதலாவதாக chennai எழும்பூருக்கு வர வேண்டிய ரயில்கள் பீச்சுடன் நிறுத்தப்பட்டு புறப்படுகின்றது. அதனை பற்றி பார்க்கலாம். முதல் ரயில் one two seven five nine one two seven six zero Hyderabad Tambaram Charminar express. இந்த ரயில் சேவை வருகின்ற டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை ஹைதராபாத்திலிருந்தும் சரி தாம்பரத்திலிருந்தும் புறப்பட வேண்டிய ரயில்கள் chennai கடற்கரையிலிருந்து புறப்பட்டு ஹைதராபாத்துக்கு செல்லும். ஹைதராபாத்தில் புறப்படக்கூடிய ரயில் chennai கடற்கரைக்கு வரும். chennai கடற்கரை tambaram இடையே பகுதியாக ரத்து செய்யப்படும் என தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏராளமான ரயில்கள் தாம்பரத்தில் நிறுத்தப்பட்டு விட்டதால் இந்த ரயிலை தாம்பரத்தில் நிறுத்துவதற்கு இடம் கிடையாது. அதனால் இதை பார்த்தீங்கன்னா பீச்சோட இப்ப டெர்மினேட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி தான் two two one five eight என்று அழைக்கப்படும் Chennai Egmore Mumbai Chhatrapati Shivaji terminus express ரயில் chennai கடற்கரையிலிருந்து புறப்பட்டு செல்கின்றது. வருகின்ற நவம்பர் பத்தாம் தேதி வரை chennai கடற்கரையிலிருந்து காலை ஆறு நாற்பத்தைந்து மணிக்கு மும்பை சிஎஸ்எம்டி எக்ஸ்பிரஸ் புறப்பட்டு செல்லும் என தெரிவிச்சிருக்கிறாங்க. சேலத்திலிருந்து chennai எழும்பூருக்கு வரக்கூடிய ரயில் பெட்டிகள் chennai எழும்பூரில் பயணிகளை இறக்கிவிட்டு காலியாக பீச் சென்று அங்கிருந்து மும்பை சிஎஸ்எம்டிக்கு புறப்பட்டு செல்லும், chennai எழும்பூரில் புறப்படாமல். இதே போலதான் தாம்பரத்தில் தான் பல்வேறு ரயில்களுக்கு மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக புதிதாக ஏராளமான ரயில்கள் இணைந்திருக்கின்றது. அடுத்து வரக்கூடிய இரண்டு மாத காலத்திற்கு ஏற்கனவே மறு அறிவிப்பு வரும் வரை தற்காலிகமாக நிறுத்தப்படும் என அறிவிக்கப்பட்ட ரயில்கள் பற்றி பார்க்கலாம். இந்த ரயில்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தேதியுமே கிடையாது. மறு அறிவிப்பு வரும் வரை, அதாவது தெற்கு ரயில்வே சார்பாக அடுத்த உத்தரவு எப்போது வருதோ அப்போதுதான் அந்த Train மீண்டும் chennai எழும்பூருக்கு வரும். அது வரைக்கும் அந்த ரயில்கள் எல்லாமே tambaram வரை மட்டுமே இயக்கப்பட உள்ளது. ஒரு சில ரயில்களுக்கு பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட டேட்லாம் கொடுத்திருக்காங்க. பட் இதுக்கு டேட்லாம் கிடையாது. chennai எழும்பூர்ல இருந்து செங்கோட்டை செல்லக்கூடிய வாரம் மும்முறை சிலம்பு எக்ஸ்பிரஸ், chennai எழும்பூர்ல இருந்து மதுரை செல்லக்கூடிய மகால் வாரம் இருமுறை எக்ஸ்பிரஸ், chennai எழும்பூர்ல இருந்து காரைக்கால் செல்லக்கூடிய தினசரி கம்பன் எக்ஸ்பிரஸ், chennai எழும்பூர்ல இருந்து மங்களூர் செல்லக்கூடிய மங்களூர் எக்ஸ்பிரஸ், chennai எழும்பூர்ல இருந்து கொல்லம் செல்லக்கூடிய கொல்லம் மெயில், chennai எழும்பூர்ல இருந்து குருவாயூர் செல்லக்கூடிய குருவாயூர் எக்ஸ்பிரஸ், chennai எழும்பூர்ல இருந்து ஜோத்பூர் செல்லக்கூடிய வாராந்திர எக்ஸ்பிரஸ், chennai எழும்பூர்ல இருந்து நாகர்கோவில் செல்லக்கூடிய நாகர்கோவில் வாராந்திர எக்ஸ்பிரஸ் என எட்டு ரயில்கள் மறு அறிவிப்பு வரும் வரை தாம்பரத்திலிருந்து புறப்பட்டு செல்கின்றது. குறிப்பாக இதில் பல்வேறு ரயில்கள் கடந்த ஆண்டு முதலே தாம்பரத்திலிருந்து புறப்பட்டு சென்று கொண்டிருக்கின்றது. இதில் ஒரு சில ரயில்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில மாதங்களுக்கு முன்பு தான் இதில் ஆட் பண்ணாங்க.
ஸோ இந்த எட்டு ட்ரெயின்ஸுமே பார்த்தீங்கன்னா அடுத்த ஆர்டர் வர வரைக்கும் அது chennai egmore ல இருந்து டிபார்ட் ஆகாது. இதுல இந்த தாம்பரம் டு ஜோத்பூர் எக்ஸ்பிரஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா chennai egmore வழியா ரன் ஆகும். பேலன்ஸ் இருக்கிற ஏழு ட்ரெயினும் பார்த்தீங்கன்னா தாம்பரத்துல இருந்து புறப்பட்டு தான் சவுத் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வரப்போகுது. இதே போல ஒரு சில ரயில்களை மீண்டும் chennai எழும்பூருக்கே மாற்றி அமைப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அதாவது இப்ப செப்டம்பர் பதினேழாம் தேதி வரைக்கும் அந்த ரயில்கள் பார்த்தீங்கன்னா தாம்பரத்தோட டெர்மினேட் ஆகுது. பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அகைன் chennai egmore க்கு ரெஸ்டோர் பண்ணியிருக்காங்க. அதுதான் one two six five three one two six five four Chennai Egmore Tiruchirappalli மற்றும் திருச்சிராப்பள்ளி chennai Egmore Rockfort Malaikottai express. இன்றைக்கு தேதி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினான்கு. செப்டம்பர் பதினான்கு புறப்படக்கூடிய ரயில் பார்த்தீங்கன்னா தாம்பரம் வரைக்கும் தான் ரன் ஆக போகுது. அதே நேரத்தில் வருகின்ற செப்டம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து chennai எழும்பூர்லேருந்து புறப்படக்கூடிய ரயில் நேரடியாக திருச்சிராப்பள்ளிக்கு செல்லும், தாம்பரத்தில் புறப்படாமல். அதே போல மறு மார்க்கத்தில் செப்டம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து திருச்சியிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் நேரடியாக chennai எழும்பூருக்கே வரும். ஸோ இந்த ரெண்டு டைரக்ஷன்லையும் பார்த்தீங்கன்னா முன்னாடி தாம்பரத்தோட நிப்பாட்டுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க நவம்பர் வரைக்கும். ஸோ அதை வந்து இப்போ மாற்றி அமைச்சிட்டாங்க. egmore க்கே ரன் ஆக போகுது ராக்ஃபோர்ட் எக்ஸ்பிரஸ். அதே மாதிரி ஒன் டைரக்ஷன்ல மட்டும் one two six three eight Madurai Chennai Egmore Pandian express ரயிலும் வருகின்ற செப்டம்பர் பதினேழாம் தேதியில் புறப்படக்கூடிய ரயில்கள் நேரடியாக chennai எழும்பூருக்கே செல்ல இருக்கின்றது, தாம்பரத்தோடு நிறுத்தப்படாமல். இப்போ இன்னொரு டூ ஆர் த்ரீ டேஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா மதுரையிலிருந்து கிளம்புற Train பார்த்தீங்கன்னா தாம்பரம் வரைக்கும் ரன் ஆக போகுது. பட் செப்டம்பர் பதினேழுல இருந்து மதுரையிலிருந்து கிளம்புற Train டைரக்டா பார்த்தீங்கன்னா chennai egmore க்கே போகும். ஸோ ரிட்டர்ன் அந்த பெட்டிக்கு பார்த்தீங்கன்னா சோழன் எக்ஸ்பிரஸா போகும். செப்டம்பர் பதினெட்டாம் தேதியிலிருந்து chennai எழும்பூர்லேருந்து திருச்சிராப்பள்ளிக்கு two two six seven five Cholan express ரயில் புறப்பட்டு செல்லும் என தெரிவிச்சிருக்காங்க. இப்போ டூ ஆர் த்ரீ டேஸ்க்கு பார்த்தீங்கன்னா தாம்பரத்துல கிளம்புது. ஸோ செப்டம்பர் பதினெட்டாம் தேதியிலிருந்து அந்த Train பார்த்தீங்கன்னா chennai egmore ல இருந்து டிபார்ட் ஆகி திருச்சிராப்பள்ளிக்கு போகும். சோழன், மலைக்கோட்டை மற்றும் பாண்டியன் ஆகிய மூன்று ரயில்களுமே இரு மார்க்கத்திலுமே வழக்கம் போல செப்டம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து chennai எழும்பூர்ல இயங்க இருக்கின்றது. இந்த மூன்று ரயில்களிலும் எந்த மாற்றமும் கிடையாது. இதே போலவே நான்கு ரயில்கள் பார்த்தீங்கன்னா அடுத்த குறிப்பிடப்பட்ட இரண்டு மாத காலத்திற்கு தாம்பரம் வரை மட்டுமே இயங்க உள்ளது. ராமேஸ்வரத்திலிருந்து chennai எழும்பூருக்கு இயங்கக்கூடிய இரண்டு ரயில்களான one six seven five one one six seven five two boat mail express மற்றும் two two six six one two two six six two Sethu express இந்த இரண்டு ரயில்களுமே அடுத்த இரண்டு மாத காலத்துக்கு தாம்பரம் வரை மட்டுமே இயங்க இருக்குது. அதன்படி வருகின்ற நவம்பர் ஒன்பதாம் தேதி வரை ராமேஸ்வரத்திலிருந்து புறப்படக்கூடிய சேது எக்ஸ்பிரஸ் ரயிலானது தாம்பரத்துக்கு காலை ஆறு முப்பத்தைந்து மணிக்கு வந்து சேர உள்ளது. தொடர்ச்சியாக மாம்பலம் chennai எழும்பூர்லாம் செல்லாது. மறுமார்க்கத்தில் chennai எழும்பூர்லேருந்து புறப்பட வேண்டிய சேது எக்ஸ்பிரஸ் ரயில் நவம்பர் பத்தாம் தேதி வரை தாம்பரத்திலிருந்து மாலை ஆறு இருபது மணிக்கு புறப்பட்டு ராமேஸ்வரம் நோக்கி செல்லும் என தெரிவிச்சிருக்கிறாங்க. chennai எழும்பூர்லேருந்து புறப்படாது. அதே போலதான் போட்மெயில் ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் மயிலாடுதுறை தஞ்சாவூர் வழியாக ஓடக்கூடிய ரயில் நவம்பர் ஒன்பதாம் தேதி வரை ராமேஸ்வரத்திலிருந்து புறப்படக்கூடிய ரயில்கள் தாம்பரம் வரை மட்டுமே இயக்கப்படும். தாம்பரத்துக்கு காலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணிக்கு வந்து சேரும். மீண்டும் மறு மார்க்கத்தில் chennai எழும்பூரிலிருந்து புறப்பட வேண்டிய ரயில் எழும்பூரில் புறப்படாமல் தாம்பரத்திலிருந்து நவம்பர் பத்தாம் தேதி வரை இரவு ஏழு நாற்பத்தி இரண்டு மணிக்கு தாம்பரத்தில் புறப்பட்டு ராமேஸ்வரம் நோக்கி செல்லும். முதலாவதாக நம்ம பார்த்த சேது எக்ஸ்பிரஸ் ரயில் விருதாச்சலம் வழியாக ஓடக்கூடிய ரயில். இந்த போட்மெயில் எக்ஸ்பிரஸ் மயிலாடுதுறை வழியாக ஓடக்கூடிய ரயில். இதே போல மற்றும் இரண்டு ரயில்களையும் பகுதியாக நிறுத்தி இருக்கிறாங்க. தஞ்சாவூர் செல்லக்கூடிய உழவன் மற்றும் கொல்லம் செல்லக்கூடிய அனந்தபுரி இந்த இரண்டு ரயில்களுமே தாம்பரம் வரை மட்டும் இயங்க உள்ளது அடுத்த இரண்டு மாத காலத்திற்கு. Train number two zero six three five two zero six three six Ananthapuri express Chennai எழும்பூர்லேருந்து கொல்லம் செல்லக்கூடிய இந்த ரயில் சேவையில மாற்றங்கள் செஞ்சிருக்கிறாங்க. கொல்லத்திலிருந்து நவம்பர் ஒன்பதாம் தேதி வரை புறப்படக்கூடிய ரயில்களானது tambaram வரை மட்டுமே இயங்க இருக்கின்றது. கொல்லத்திலிருந்து வரக்கூடிய ரயில் காலை ஐந்து இருபது மணிக்கு தாம்பரத்துக்கு வந்து சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் தாம்பரத்திலிருந்து நவம்பர் பத்தாம் தேதி வரை chennai எழும்பூரிலிருந்து புறப்பட வேண்டிய ரயில் எழும்பூரில் புறப்படாமல் தாம்பரத்தில் புறப்பட்டு செல்லும். இரவு எட்டு இருபது மணி அளவில் தாம்பரத்தில் புறப்பட்டு கொல்லம் நோக்கி அனந்தபுரி எக்ஸ்பிரஸ் செல்ல இருக்கின்றது. இது மட்டுமல்லாமல் one six eight six six one six eight six five Thanjavur Chennai Egmore Uzhavan express இதுவும் தாம்பரம் வரை மட்டும் இயங்க இருக்கின்றது. நவம்பர் ஒன்பதாம் தேதி வரை தஞ்சாவூரிலிருந்து புறப்படக்கூடிய உழவன் எக்ஸ்பிரஸ் ரயிலானது தாம்பரம் வரை மட்டுமே இயக்கப்படும். தாம்பரத்துக்கு காலை மூன்று நாற்பத்தைந்து மணிக்கு வந்து சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் chennai எழும்பூரிலிருந்து புறப்பட வேண்டிய ரயில் எழும்பூரில் புறப்படாமல் தாம்பரத்தில் நவம்பர் பத்தாம் தேதி வரை இரவு பதினொன்று மணி அளவில் தாம்பரத்தில் புறப்பட்டு தஞ்சாவூர் நோக்கி செல்லும் என தெரிவிச்சிருக்கிறாங்க. இது ஒரு குறிப்பிடப்பட்ட காலத்துல மட்டும் இந்த மாற்றங்கள் செஞ்சிருக்கிறாங்க. அதாவது நவம்பர் பத்தாம் தேதி வரைக்கும் தான் இந்த மாற்றங்கள் எல்லாமே நடைமுறையில் இருக்க போகுது. அதன் பிறகும் அந்த பணிகள் நடந்துட்டு இருந்துச்சுன்னா கண்டினியூஸா பாத்தீங்கன்னா அதை எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. அது அப்போ நவம்பர்ல தான் பாத்தீங்கன்னா அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க. ஸோ chennai egmore ல இருந்து ஏதாவது ஒரு Trainல நீங்க டிராவல் பண்ற பிளான் பண்றீங்கன்னா கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு கண்டிப்பா இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த தகவல் எல்லாமே. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படிங்கிறதா மறக்காம ஒரு லைக் மட்டும் தட்டிவிட்டு போயிருங்க. இந்த ஒரு வீடியோல வந்து வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பக்கத்துல பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.